ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம். புனித பெரிய ஆல்பர்ட் ஆயர் மறைவல்லுனர் நினைவு. மறையுரை சிந்தனை. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. மண்ணுலகை படைத்தது ஆண்டவரின் வார்த்தையே. மக்களை கானான் தேசத்திற்கு வழிநடத்தியதும் ஆண்டவரின் வார்த்தையே. ஆபிரகாமை அழைத்ததும் ஆண்டவரின் வார்த்தையே. அனைத்துலக மக்களையும் காத்து நிற்கும் நீதி வாளாக நிலைத்திருப்பதும் ஆண்டவரின் வார்த்தையே. நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வுண்மைகளை எல்லாம் நாம் அறிந்திருந்தும் நம்மில் எத்தனை பேர் இறைவனிடம் நமக்கு வேண்டியதை நம்பிக்கையுடன் நற்செய்தியில் வரும் கைம்பெண்ணைப் போல இடைவிடாமல் கேட்கின்றோம்? ஆகவே இறைவனிடம் நம்பிக்கையுடன் கேட்போம், நலமானதை பெறுவோம்.